வணக்கம், சாமா.ai உங்களை எங்களுடைய FLP learning video தொடரின் ஒரு புதிய சுவாரஸ்யமான தலைப்பிற்கு வரவேற்கிறது. இந்த வாரம் நாம் ஒரு சர்ச்சைக்குரிய தலைப்பை பார்க்கிறோம். இது சாம்பல் பகுதியை தொடும் ஒன்று, நல்ல மார்க்கெட்டிங் பொய் மற்றும் ஏமாற்றத்தின் கருப்பு பகுதியில் நுழையும் அந்த எல்லையில் உள்ளது. இந்த வீடியோவின் நோக்கம் எந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அல்லது நிறுவனங்களை பழி சுமத்துவதற்கல்ல, ஆனால் சில நிகழ்வுகளை பகிர்ந்து நுகர்வோர் மற்றும் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் வரலாறு மீண்டும் நிகழாது. ஏமாற்றும் மார்க்கெட்டிங் அல்லது பொய்யான விளம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பொருட்கள் அல்லது சேவைகள் குறித்து தவறான கூற்றுகள் மூலம் நுகர்வோரை தவறாக வழிநடத்துகிறது. இந்த நடைமுறை பெரும்பாலும் நுகர்வோரை போலியான, குறைபாடுள்ள அல்லது கூட ஆபத்தான பொருட்களை வாங்க வைக்கும். இதனால் நம்பிக்கை மற்றும் நியாயமான வர்த்தகம் பாதிக்கப்படுகிறது. ஏமாற்றும் விளம்பரம் பல்வேறு உத்திகளை பயன்படுத்துகிறது. இதில் வெளிப்படையான பொய்கள், ஆதாரமற்ற கூற்றுகள் மற்றும் முக்கியமான தகவல்களை திட்டமிட்டு மறைப்பது ஆகியவை அடங்கும். அடுத்து சில உண்மையான நிகழ்வுகளை பார்க்கலாம். ஒரு பிரபல தயிர் பிராண்ட் செரிமானத்தை ஒழுங்குபடுத்தும் திறன் ஐஸ் டாகோ விளம்பரப்படுத்தியது. ஆனால் அதன் அறிவியல் ஆதாரம் சந்தேகத்திற்குரியது. அதேபோல் ஒரு பிரபல காலணி பிராண்ட் டோனிங் ஷூக்கள் அதிக கலோரி எரிக்க உதவும் என்று கூறியது. ஆனால் அந்த கூற்று பின்னர் பொய் என நிரூபிக்கப்பட்டது. முன்னணி அழகு சாதன பிராண்ட் ஒன்று வயதை குறைக்கும் தயாரிப்புகள் முற்றிலும் சுருக்கங்களை குறைக்கும் என்று தவறாக அறிவித்ததாக குற்றச்சாட்டு வந்தது. சுற்றுச்சூழல் தொடர்பான கூற்றுகளும் தவறாக பயன்படுத்தப்படுகின்றன. முன்னணி கார் நிறுவனங்கள் தங்கள் சுத்தமான எரிபொருள் வாகனங்களை வெளியிடும் சோதனைகளை கடக்க ஏமாற்றும் முறையில் வடிவமைத்து அதிகமான மாசுபாட்டை மறைத்த சம்பவங்கள் இதற்கு எடுத்துக்காட்டு. அதிகப்படுத்தப்பட்ட நன்மைகள் கூறப்படுவது மற்றொரு பொதுவான உத்தியாகும். ஒரு பிரபல எனர்ஜி ட்ரிங்க் நிறுவனத்தின் ஸ்லோகன் அறிவியல் ஆதாரம் இல்லாமல் செயல்திறன் உறுதிப்படுத்தல்களை வழங்கியது. ஒரு பெரிய உணவு செயலாக்க நிறுவனம் அதன் தயாரிப்பு குழந்தைகள் இரட்டிப்பு உயரம் வளர உதவும் என்று அதிகப்படுத்தி கூறியதற்காக FSSAI மூலம் வழக்குப்பாடானது. அமெரிக்க பன்னாட்டு நிறுவனங்களின் இந்திய துணை நிறுவனங்களில் இரண்டையும், ஒன்று 2012இலும் மற்றொன்று 2024இலும் இந்திய விளம்பர தரநிலைகள் கவுன்சில் ASCI தவறான வழிகாட்டலுக்காக கேள்வி எழுப்பியது. இதில் ஒன்று போட்டி நிறுவன தயாரிப்புடன் ஒப்பிடும்போது 2 கிலோ அதிகமான புரதமும் நாரும் உள்ளது என்று தெளிவாக படிக்கக்கூடிய மறுப்பு அறிவிப்பு இல்லாமல் கூறியதற்காகவும், மற்றொன்று அதன் சிறப்பு சீரியல் உடல் மெலிதாக்கும் தன்மைகள் குறித்து கூறியதற்காகவும் கேள்வி எழுந்தது. ISCI பல்வேறு துறைகளில் ஆதாரமற்ற கூற்றுகளுக்காக பிராண்டுகளுக்கு எச்சரிக்கை விடுத்து நடவடிக்கை எடுப்பதை வழக்கமாக மேற்கொள்கிறது. ஒரு பிரபலமான இந்திய மாற்று நலவாழ்வு பிராண்ட் தவறான மருத்துவ கூற்றுகளுக்காக சட்ட சவால்களை எதிர்கொண்டது.
ஒரு பன்னாட்டு FMCG நிறுவனத்தின் பெரிய துணை நிறுவனம் சரும நிறத்தை அடிப்படையாகக் கொண்டு ஒரே அழகு தரத்தை ஊக்குவித்ததற்கும் வெளிர் நிறம் வாழ்க்கையை மேம்படுத்தும் என்று குறித்ததற்கும் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. இதே நிறுவனத்தின் சோஃப் பிராண்டுக்கான ஒரு விளம்பரம் அது டாக்டர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது என்ற தவறான எண்ணத்தை உருவாக்கியதற்காக ASIயால் தவறானதாக கண்டறியப்பட்டது. ஒரு பெரிய உணவு மற்றும் பான பன்னாட்டு நிறுவனம் அதன் தயாரிப்பில் அதிக அளவு சீசம் மற்றும் சுவை மேம்படுத்தி மோனோசோடியம் குளூட்டமேட் MSG இருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் இது பொருளின் மூட்டையில் சரியாக குறிப்பிடப்படவில்லை. மார்க்கெட்டிங் என்பது ஒரு படைப்பாற்றல் மற்றும் புதுமை நிறைந்த துறையாக இருக்க வேண்டும், ஏமாற்றத்துடன் தொடர்புடையதாக அல்ல. அடுத்து இப்படியான சில ஏமாற்றங்களை நீங்கள் எவ்வாறு கண்டறியலாம் என்பதற்கான சில குறிப்புகளை பார்க்கப் போகிறோம். வாடிக்கையாளர்கள் உண்மையிலேயே நம்ப முடியாத அளவுக்கு குறைந்த விலைகள் போன்ற பல அறிகுறிகள் மூலம் ஏமாற்றும் மார்க்கெட்டிங்கை அடையாளம் காண முடியும். தயாரிப்பு புகைப்படங்கள் அல்லது விளக்கங்கள் மற்றும் உண்மையான தயாரிப்புக்கு இடையே உள்ள முரண்பாடுகளும் முக்கியமான எச்சரிக்கை அறிகுறிகளாகும். உண்மையான சூழ்நிலை இல்லாத போலி ஆன்லைன் விமர்சனங்கள் அல்லது வணிக நிறுவனம் வாடிக்கையாளர் கேள்விகளுக்கு பதிலளிக்க தவறுவது கூடுதல் அறிகுறிகளாகும். முக்கியமான தகவல்களை மறைக்க மறைமுக அறிவிப்புகள் மற்றும் சிறிய எழுத்துக்களில் குவோ அதிகமாக நம்புவது ஏமாற்றும் நடைமுறைகளின் மற்றொரு முக்கிய அறிகுறியாகும். ஏமாற்றும் விளம்பரம் சட்டவிரோதமானது மற்றும் தண்டனைக்குரியது. இது நுகர்வோர் உரிமைகளை மீறுவதோடு அறிவார்ந்த வாங்கும் முடிவுகளை பாதிக்கிறது. இத்தகைய நடைமுறைகள் நுகர்வோருக்கு நிதி இழப்புகள், உணர்ச்சி பாதிப்பு மற்றும் சில சமயங்களில் உடல் நல ஆபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடும். மேலும் ஏமாற்றும் சந்தைப்படுத்தல் போட்டியாளர்களையும் பொருளாதாரத்தையும் பாதிக்கிறது. இது ஒழுங்குமுறை தரங்களில் கீழ்நிலைக்கு செல்லும் போட்டியை தூண்டக்கூடும். இந்தியாவில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 தவறான விளம்பரங்கள் மற்றும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை குறிப்பாக கவனிக்கிறது. பிரிவு 2 ஒரு தயாரிப்பை தவறாக விவரிப்பது, தவறான பிரதிநிதித்துவத்தை வழங்குவது அல்லது முக்கியமான தகவலை ஜான்பாக மறைப்பது ஆகியவை தவறான விளம்பரமாக வரையறுக்கப்படுகின்றன என்று கூறுகிறது. பிரிவு 2 பொருட்கள் அல்லது சேவைகளின் தேவையோ அல்லது பயனோ குறித்து பொய்யான அல்லது தவறான பிரதிநிதித்துவங்களை உட்படுத்தி நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை வரையறுக்கிறது. இந்த சட்டம் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்திற்கு CCPA விளம்பரங்களை ஒழுங்குபடுத்தவும் கண்காணிக்கவும் அதிகாரம் அளிக்கிறது. இதன் மூலம் விதிமுறைகள் பின்பற்றப்படுவதை உறுதி செய்கிறது. CCPA முதல் தவறுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். தொடர்ந்து தவறு செய்தால் 50 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். தொடர்ச்சியான அல்லது மிக மோசமான மீறல்களுக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். மேலும் சந்தையிலிருந்து தவறான தயாரிப்புகள் அல்லது விளம்பரங்களை மீட்டெடுக்க அல்லது வாபஸ் பெற CCPA உத்தரவிடலாம். நுகர்வோர் நுகர்வோர் மன்றங்களில் புகார் அளித்து இழப்பீடு, பணம் திருப்பி வழங்குதல் அல்லது குறைபாடுள்ள பொருட்களை மாற்றுதல் போன்ற தீர்வுகளை நாடலாம். வஞ்சகமான சந்தைப்படுத்தல் நடைமுறைகளை வெளிப்படுத்துவதில் விசிலடிப்பவர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். பெரும்பாலும் மருந்துகள் அல்லது மருத்துவ சாதனங்களின் அனுமதியில்லா சந்தைப்படுத்தலை அவர்கள் புகார் அளிக்கின்றனர்.
அவர்கள் ஃபால்ஸ் கிளைம்ஸ் ஆக்டின் கீழ் குவிடாம் வழக்குகளை தாக்கல் செய்யலாம். இதன் மூலம் அரசாங்கத்தை ஏமாற்றும் நிறுவனங்களை எதிர்த்து வழக்கு தொடர முடியும். பல விசிலடிப்பவர்கள் உள்ளார்ந்த தகவல் கொண்ட ஊழியர்களாக இருக்கிறார்கள். மேலும் சட்டம் அவர்களை பழிவாங்குதல் எதிராக பாதுகாக்கிறது. இதனால் அவர்களுக்கு இழப்பீடு கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்த வகை பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வோராக இது உங்கள் பொறுப்பும் கூட. நீங்கள் பிராண்ட்களிடமிருந்து வெளிப்படைத்தன்மையும் துல்லியமும் கோர வேண்டும். மேலும் அரசுகள் கடுமையான விதிமுறைகள் மற்றும் தண்டனைகளை அமல்படுத்த வேண்டும். தவறான விளம்பரங்களை இந்திய விளம்பர தரநிலைகள் கவுன்சில், ASKI மற்றும் நுகர்வோர் மன்றங்களுக்கு புகார் அளிக்கவும். தகவலறிந்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவதன் மூலம் பொதுமக்கள் வஞ்சகமான சந்தைப்படுத்தலை எதிர்த்து நியாயமான சந்தைக்காக நெறிமுறை விளம்பர தரநிலைகளை ஊக்குவிக்க முடியும். எப்போதும் போல இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களோட பார்வையை விரிவாக்கியதாக நம்புகிறோம். நீங்களும் இதே போல உணர்ந்திருந்தால் அல்லது ஏமாற்றம், கோபம் ஆகிய உணர்வுகளை அனுபவித்திருந்தால், நீங்கள் பயன்படுத்திய எந்த ஒரு பொருள் அல்லது சேவையிலும் இந்த மாதிரியான ஏமாற்றங்களை அறிந்தபோது உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வுகளை விளக்கமாக கருத்தாக பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த அத்தியாயத்தில் இன்னொரு அறிவு தகவல் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திப்போம். அதுவரை விழிப்புடன் இருங்கள், பொறுப்புடன் இருங்கள், சமநிலையுடன் இருங்கள்.